திருமா மற்றும் கம்யூனிஸ்ட் கட்சியின் தலைவர் சண்முகம் அவர்களுக்கு பதிலடி கொடுத்த seeman தங்கை பற்றி இந்த காணொலியில் நம்ம விரிவாக பார்க்கலாம். விகடனுக்கு ஒரு நேர்காணல் கொடுத்திருக்காங்க நாம் தமிழர் கட்சியை சார்ந்த பாத்திமா பர்கானா அவர்கள். அவங்க கொடுத்திருக்க அந்த பேட்டியில் ஆனால் seeman அவர்கள் சமீபத்தில் செய்த அந்த கல் இறக்கி பருகிய அந்த அறப்போராட்டம் மிகப்பெரிய அளவுக்கு பேசுபொருளானது. அந்த விஷயம் பற்றி அவங்களிடம் கேள்வியை முன்வைக்கிறாங்க. கல் அப்படிங்கிறது போதை தான், அதை எப்படி அனுமதிக்க முடியும், போதைங்கிறத அனுமதிக்க முடியாதுன்னு சொல்லிட்டு திருமாவளவன் சொல்றாரே அப்படின்னும் போது அதற்கான பதிலை தங்கை என்ன சொன்னாங்கன்னா, திமுகவுடைய 4 ஆண்டுகால ஆட்சியில லட்சக்கணக்கான கோடிகளுக்கு மது விற்பனை செய்திருக்கார்கள். இதை எப்படி விசிக சகித்துக் கொள்கிறது? கல் உணவின் ஒரு பகுதி எனில் அதை குழந்தைகளுக்கு கொடுப்பார்களா அப்படின்னு சொல்லிட்டு பே சண்முகம் அவர்கள் கேட்கிறாங்க. கேரளாவில் சிபிஎம் தலைமையிலான ஆட்சியில் கல் ஃபேமிலி ஃப்ரெண்ட்லி என நீதிமன்றத்தில் பதிவு செய்திருக்கு. இது குறித்து பினராயி விஜயனை நோக்கி பே சண்முகம் கேள்வி கேட்பாரா? திருவள்ளுவர் கல்லுண்ணாமையை குறித்து பேசுகிறார் என்கிறார்கள். புலால் உண்மை குறித்து கூட தான் திருவள்ளுவர் பேசியிருக்கார். அதையெல்லாம் பற்றி இவர்கள் பேசுவார்களா? ஆக எந்த விவகாரம் ஆனாலும் சொல்வது சீமானாக இருந்தால் எதிர்க்க வேண்டும் என்ற நோக்கிலே அவர்கள் இருக்கிறார்கள். அப்படி இருக்கும்போது நம்ம என்ன பதில் சொல்வதுங்கிற மாதிரி seeman தங்கை அவர்கள் நேரடியாக விளாசி இருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா கல் அப்படிங்கிறது போதைங்கிறதால ஏற்றுக்க முடியலன்னு சொன்ன திருமாவளவன் அவர்கள், அதை சகித்து கொள்ள முடியாதுன்னு சொன்ன திருமாவளவன் அவர்கள் எப்படி திமுக இப்பொழுது வரை அதுவும் விற்பனை செய்கிறார்கள்ங்கிறதெல்லாம் வேறங்க, அதற்குன்னு ஒரு துறைக்கு ஒரு ஆளை நியமித்து அவரை வேலை செய்ய வைத்து அவருக்கு கீழே பல, அதாவது தமிழ்நாடு முழுவதும் வேலை நபர்களை வைத்துக்கொண்டு, அதாவது மது ஒழிப்புத்துறைன்னு சொல்லிட்டு மது வளர்ப்புத்துறையை செய்துக்கிட்டு அவங்க டார்கெட் வச்சு விற்றுக்கிட்டு இருக்காங்க. அப்படி அதை செய்கிற இடத்தெல்லாம் சகித்துக்கிட்டு இருக்க திருமாவளவன் ஒரு கேள்வியும் எழுப்ப மாட்டாருங்கிறது ரொம்ப யதார்த்தமாக நமக்கு தோணுது தானே. அவருக்கு நம்ம மீது கோபம் இருக்கா இல்லையான்னு தெரியல, ஆனால் நியாயமாக பேச வேண்டியது கூட பேசாத அளவுக்கு இவர் மாறி போயிருக்கிறார் அப்படிங்கிறது தான் ரொம்ப வருத்தமாக இருக்கிறது. கூடவே சண்முகம் அவர்களுக்கும் ஒரு சரியான பதிலடியை தங்கை கொடுத்துருக்காங்க. நீங்கள் இந்த நிகழ்வு பறித்து அவங்களுடைய பதில் குறித்து உங்களது பார்வைகளை கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணிடுங்க.